ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயும் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து காம்படிஷன் அதிகமானனால என்ன ஆயிடுச்சுன்னா வியூஸும் கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. பர்டிகுலராக வந்து யூடியூப் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த கண்டென்ட் நீங்கள் போட்டாலும் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வியூஸ் இப்போ வர்றதில்லை. அதுலேயும் வந்து cooking சேனலை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அதிகமான காம்படிஷன் இருக்கனால cooking சேனலுக்கு வந்து வியூஸும் கம்மியாயிடுச்சு, ரெவன்யூவும் கம்மியாயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா cooking channel நடத்துகிற சின்ன சின்ன யூடியூபர்ஸுக்கெல்லாம் ரொம்ப இப்போ வந்து வியூஸ் வராதனால ரொம்ப சிரமமாக போயிடுச்சு. நம்ம வந்து எவ்வளவோ பரவாயில்லைங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு சில சேனலில் பார்த்தீங்கன்னா அவங்க cooking பண்ணுற அந்த வந்து கிச்சனாக இருக்கட்டும், இல்லை வந்து அவங்க யூஸ் பண்ணுற பாத்திரமாக இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா வந்து செம்பு பாத்திரத்தில் செய்வாங்க சமையல், அதே மாதிரி பித்தளை பாத்திரத்தில் செய்வாங்க, வெள்ளி பாத்திரத்தில், வெள்ளி பிளேட்டில், வெள்ளி பவுலில் வந்து ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. நல்லா ரிச்சாக வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா கால் லிட்ரு அரை லிட்ரு நெய் ஊற்றி எந்த ரெசிபியாக இருந்தாலும் செய்வாங்க. அது நான்வெஜ்ஜாக இருந்தாலும் வெஜ்ஜாக இருந்தாலும் ப்ரெசென்ட் பண்ணுறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படிப்பட்ட சேனல்லாம் வியூஸ் வந்து ஆயிரக்கணக்கிலையும் நூற்று கணக்குலையும் அப்படியே கம்மியாகி போச்சு. அப்படி இருக்கும்போது அப்படியேப்பட்ட மாஸ் மீடியாவான வந்து cooking சேனலுக்கு அந்த மாதிரி நிலமைன்னும் போது ஆக்சுவலாக நான்லாம் வந்து இந்த பாருங்க, சொல்லப்போனால் விவேக் காமெடியில் சொல்கிற மாதிரி நாலு திசையிலையும் அடி வாங்கி நஞ்சு போனேன். இந்த மாதிரி கடாயெல்லாம் வச்சுக்கிட்டு நான் இதில் நாலு உளுந்து எண்ணெயும் ஊற்றி என்ன தான் வடை சுட்டு போட்டாலும் சிங்கிள் டிஜிட்டில் தாங்க வியூஸ் வருது. நானும் ரெண்டு நைட்டு ரெண்டு பகல் உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப பொறுமையாக வியூஸ் ஏறும் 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 ஏறுன்ட்டு பொறுத்து இருந்து பார்த்தா வியூஸ் ஏறி இருக்காதுங்க, மனுஷனுக்கு ப்ரெஷர் தான் ஏறும். அவசரப்பட்டு நம்ம வந்து இந்த வீடியோ அப்லோடு பண்ணிட்டோமோ, பேசாமல் இதை டெலீட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து போடுவோமா, வெள்ளி சனி ஞாயிறில் போடுவோமா, ஏன்னா அந்த டைமில் வியூஸ் போனாலும் போகும்னு பார்த்தாலும் சம்மந்தமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா வியூஸே வந்திருக்காது. ஆனால் நாலு சப்ஸ்கிரைபர் வந்திருக்குங்க. என்னடா அது வியூஸே போகலை, நாலு சப்ஸ்கிரைபர் எப்படி வந்துச்சு? அது பர்டிகுலர் அந்த வீடியோவுக்கு வந்திருக்கு. வேண்டாதவங்க நாலு பேர் பயப்புள்ளைய இருந்துக்கிட்டு உண்மையிலேயே நான் ஒவ்வொரு வீடியோ போடையிலையும் என்னை கிண்டல் பண்ணுற மாதிரியே நாலு சப்ஸ்கிரைபர் போ சேர்க்க வேண்டியது, அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழித்து நாலு சப்ஸ்கிரைபரையும் கேன்சல் பண்ணிட வேண்டியது. இது ஒரு பொழப்பா வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி கவலைப்படல நான் வச்சுங்களேன். இந்த கடாயில் இன்னமேலிட்டு உளுந்தையும் எண்ணெயும் போட்டு வடை சுட்டு வீடியோ போடுறனோ இல்லையோ, என் வாயாலே வடை சுடலாம்னு ஐடியா பண்ணிட்டேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் நிச்சயமாக அதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.